siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி யாருக்குமே தெரியாமல் சிட்டி சொன்ன மாதிரி முத்துவோட ஃபோன் எடுக்கிறதுக்காக முயற்சி செய்கிறாங்க. அதே மாதிரி முத்து அங்கே ரூமில் இல்லாதப்ப சார்ஜில் இருந்த அந்த ஃபோனையும் எடுத்துடுறாங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த சிட்டி சொன்ன வீடியோ இருக்குதா அப்படின்னு ஒன்று ஒன்றையும் பார்க்கும்போது தான் அதில் சத்யாவோட வீடியோ இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க ரோகிணி. யாரும் பாத்திரக்கூடாதுன்றதுக்காக அங்கேருந்து மெதுவாக கட்டில் கடியில் படுத்துக்கிட்டே அந்த வீடியோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த முத்துவும் மீனாவும் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. இவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்சிருந்தும் முத்து இதை வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சதால கண்டிப்பாக இந்த வீடியோவை என் மொபைலுக்கு அனுப்பணும். அனுப்புனது மட்டும் இல்லாமல் இதை சிட்டிக்கும் அனுப்பிட்டு அப்படியே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே இந்த உண்மையை சொல்லிட வேண்டியதான். இந்த முத்துவும் மீனாவும் வசமாக மாட்ட போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ஏற்கனவே இங்கே முத்துவோட மொபைலில் சார்ஜே இல்லைன்னு முத்து மீனா கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. தன்னுடைய மொபைலுக்கு எப்படியாவது சத்யாவை பற்றின வீடியோவை அனுப்பிடணும்னு முயற்சி செய்யும் போது அங்கே முத்துவோட மொபைல் ஆஃப் ஆயிடுது. இதை பார்த்துடனே ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியல. எப்படியாவது அந்த வீடியோவை என்னுடைய மொபைலுக்கு அனுப்பியிருந்தா கூட இங்கே சிட்டி சொன்ன மாதிரியே எல்லா விஷயத்தையும் சரியாக செஞ்சுருப்பேன், ஆனால் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அங்கே கட்டில் கடியில் ஒளிஞ்சிக்கிட்டே இருக்காங்க ரோஹிணி. அந்த சமயம் ரூமுக்கு வந்த மீனாவும் முத்துவும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே மீனா முத்துக்கிட்ட, நீங்கள் முதல்ல சவாரிக்கு கிளம்பணுன்னா சாப்பிட்டு போங்கங்க அப்படின்னு சொல்லி பூரியெல்லாம் வச்சு கொடுத்துட்ருக்காங்க. சாப்பிட்டு முடிஞ்சுட்டு இங்கே முத்து மீனா கிட்ட, என்னுடைய மொபைல் எடு, சவாரிக்குன்னு யாராவது ஃபோன் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும், அங்கே சார்ஜில் போட்டிருக்கேன்னு சொல்ல அங்கே மொபைல் இல்லைன்றதை இங்கே முத்துவும் மீனாவும் கண்டுபிடிக்கிறாங்க. இங்கே வச்ச மொபைல் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவும் மீனாவும் அங்கே இங்கன்னு தேட ஆரம்பிக்கும் போது கட்டில் கடியில் யாருக்குமே தெரியாமல் ஒளிஞ்சிட்டு இருந்த ரோஹிணியும் வெளியில் வந்துட்டு முத்துவோட மொபைலை யாருக்கும் தெரியாமல் அங்கே இருந்த இடத்துலயே வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை முத்துவும் மறுபடியும் ரூமில் வந்து பார்க்க மொபைல் இருக்கிறத பார்த்துட்டு, என்ன மீனா இது, இப்போ தான் ரூம் எல்லாம் பார்த்தோம், என் மொபைல் இல்லை, ஆனால் எப்படி என் மொபைல் இப்போ சார்ஜில் போட்ட மாதிரி வச்சதுபடியே இருக்குதே, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தானே பார்த்தோம், இவ்வளோ நேரம் மொபைல் இல்லை, ஆனால் மறுபடியும் எப்படி வந்துச்சு அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு மீனாவும், அதான் மொபைல் கிடச்சிருச்சு இல்லைங்க, பேசாமல் நீங்கள் சவாரிக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் இங்கே முத்துவுக்கு ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது. காணாமல் போன மொபைலை தேடி அங்கே இங்கேன்னு பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் மறுபடியும் வச்ச இடத்துலயே மொபைல் எப்படி வந்துச்சு அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே வெளியில் வரும்போது ஒளிஞ்சு நின்று ரோஹிணி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. ரோஹிணியை பார்த்த முத்துவுக்கு சந்தேகம் வருது. இந்த ரோஹிணி எதுக்காக நம்ம ரூமையே பார்க்குறாங்க, இங்கே நம்ம கையில் உள்ள மொபைலையே பார்த்துட்டு இருக்காங்களே, என்னன்னு தெரியல, கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல சவாரிக்கு கிளம்பி போயிடுறாரு முத்து. ரூம்ல இருக்க ரோஹிணிக்கு ரொம்பவே கோவம் வருது. இன்னைக்கு மட்டும் முத்துவோட மொபைலில் சார்ஜ் இருந்திருந்தா அந்த சத்யாவோட வீடியோவை நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் அனுப்பியிருப்பேனே, அந்த வீடியோவை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் காட்டி இந்த சத்யா எப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சுருக்கான், இந்த மீனா குடும்பமே சரியில்லாத குடும்பம் அப்படின்னு சொல்லி மீனாவையும் முத்துவையும் அவமானப்படுத்தியிருப்பேன், சத்யாவை பற்றின எல்லா விஷயத்தையுமே இங்கே வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருப்பேன், எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க ரோகிணி. எப்படியாவது இன்னைக்கு முத்து வீட்டுக்கு வந்த உடனே அவருடைய ஃபோனை எடுக்கணும், யாருக்கும் தெரியாமல் அந்த வீடியோவை முதல்ல என்னோட மொபைலுக்கு அனுப்பணும். அப்புறம் இருக்குது இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் எத்தனை நாள் இந்த மீனா என்னை அவமானப்படுத்தணும்னுட்டு அங்கே அவள் தங்கச்சி மூலமாக நான் எதுக்காக ஹோட்டலுக்கு வந்தேன்ற விவரத்தெல்லாம் வீட்டில் சொல்லி என்னை எவ்வளோ அவமானப்படுத்தினா, இந்த மீனா என்னை எப்படிலாம் அள வச்சா, ஆன்ட்டி முன்னாடி பதில் பேச முடியாமல் எவ்வளோ நான் வந்து தயங்கி தயங்கி நின்னேன். இப்படி என்னை ஒவ்வொரு விஷயத்துலையுமே மாட்டி விடணும் அப்படின்னு நினச்ச மீனாவுக்கும் முத்துவுக்கும் இந்த ஒரே ஒரு வீடியோவால் நான் சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி. இன்னொரு பக்கம் முத்துவும் அங்கே சவாரியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வராங்க. எப்பயும் போல் மீனா வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சமையலெல்லாம் செஞ்சு வச்சுட்டு ஒவ்வொருத்தரையும் சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஏ மீனா, பசி எடுத்தால் அவங்க வரமாட்டாங்களா? நீ சமைச்சு வச்சா போதாதா? சாப்பிட்றதுக்கு கூட ஒவ்வொருத்தரையாக போய் நீ என்ன இப்படி கூப்பிட்டுக்கிட்டே இருக்க? பசி எடுத்தால் தானாக வந்து சாப்பிடுவாங்க, நீ முதல்ல எனக்கு சாப்பாடெல்லாம் வை அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே விஜயாவும், ஏன் உன் பொண்டாட்டி போய் இங்கே ரோஹிணியவும் மனோஜையும் கூப்பிட்டா என்ன குறைஞ்சா போயிடுவா? வீட்டில் வீட்டு வேலை செய்கிறது மீனா தானே, அப்படி இருக்கும்போது அவள் சமைச்சிட்டேன்னு சொல்லி எங்களெல்லாம் கூப்பிடக்கூட கூடாதுன்னு ஏன்டா அப்படி சொல்லிட்டு இருக்க? என்னவோ உன் பொண்டாட்டி பூ வியாபாரம் செஞ்சு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி இந்த மீனாவை தலையில் தூக்கி வச்சு ரொம்ப தான் கொண்டாடிட்டு இருக்க. உங்கள் ரெண்டு பேரோட அலப்பறையே தாங்கலை. என்னவோ உன் பொண்டாட்டி மீனா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி ரொம்ப தலையில் தூக்கி வச்சு கொண்டாடாதரா. இங்கே ஸ்ருதியாக இருக்கட்டும் ரோஹிணியாக இருக்கட்டும், கை நிறைய சம்பாதிச்சாலும் அவங்கெல்லாம் இப்படி நடந்துக்கிறது கிடையாது. போ மீனா, இந்த முத்து சொன்னானா அப்படியே அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ வேலை செய்யாமல் இருப்பியா என்ன? போய் முதல்ல ரோஹிணி மனோஜ் எல்லாம் கூப்பிட்டுட்டு வா. அப்படியே ஸ்ருதிக்கிட்டேயும் சொல்லு, சாப்பாடெல்லாம் செய்கிறது நீ தான், அப்போ சாப்பாடு செஞ்சதுக்கப்புறமா நீ தானே போய் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே சாப்பிட்றதுக்காக வந்துடுறாங்க. இங்கே மீனாவும் ஒவ்வொருத்தருக்கும் சாப்பாடை பரிமாறிட்டு இருக்காங்க. ஆனால் ரோஹிணிக்கு ஒரே ஒரு யோசனை தான் தோணுது. முத்து வீட்டுக்கு வந்துட்டாரு, எப்படியும் அவருடைய மொபைலை சார்ஜில் போடுவார். யாருக்கும் தெரியாமல் முத்துவோட மொபைல் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஃபோனில் இருக்க சத்யாவோட வீடியோவை முதல்ல நம்மளோட மொபைலுக்கு அனுப்பியே ஆகணும், அப்போ தான் நம்ம நினச்ச எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே அங்கே விஜயாவும் ரோஹிணி கிட்ட, என்னம்மா ரோஹிணி எதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்க? நல்லா சாப்பிடுமா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அங்கே நின்று குடும்பத்துக்காக உழைச்சிட்ருக்க, கை நிறைய சம்பாதிக்கிற நீயா இருக்கட்டும் ஸ்ருதியாக இருக்கட்டும் நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருந்தால் தானம்மா வேலையெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே ரோஹிணியும், நான் நல்லா தான் ஆண்டி சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட ஃபோன் எங்கே இருக்குது அப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டே ஒவ்வொரு இடத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க ரோஹிணி. இங்கே முத்துவும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு ஃபோன் வருது. உடனே முத்துவும் அங்கே அவருடைய ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாருன்னு சொல்லி அந்த ஃபோனை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாரு. பேசிக்கிட்டே அங்கே மீனா மறுபடியும் என் மொபைலில் சார்ஜ் இல்லை, அங்கே சார்ஜ் போட்டு விட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட தன்னுடைய மொபைலை கொடுக்க உடனே மீனாவும் அங்கே போய் சார்ஜ் எல்லாம் போட்டு விடுறாங்க. இதை பார்த்த ரோஹிணி எப்படியாவது முத்து தூங்க போகும்போது மொபைலை விட்டுட்டு போயிட்டாருன்னா அதுதான் சரியான சமயம்னுட்டு யாருக்கும் தெரியாமல் ஃபோனை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு எப்பயும் போல் அங்கே ரூமுக்கெல்லாம் போயிடுறாங்க.
எல்லாருமே அங்கே தூங்க போனதுக்கப்புறமா ரோஹிணி யோசிக்கிறாங்க, இங்கே முத்து மாடிக்கு போயிருப்பாரு தூங்குறதுக்கு, எப்படியாவது அந்த ஃபோனை எடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டெல்லாம் போடாமல் யாருக்குமே தெரியாமல் அங்கே மீனா முத்துவோட மொபைலை சார்ஜ் போட்டிருக்கிறதுனால அதை எடுக்கிறதுக்காக மெதுவாக போகிறாங்க ரோஹிணி. பக்கத்தில் மனோஜ் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம வெளியில் போனாலும் மனோஜ் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாமல் வெளியில் யாருமே இல்லைன்னு நல்லா பார்த்ததுக்கப்புறமா இங்கே முத்துவோட மொபைலை எடுக்கிறதுக்காக வெளியில் போகிறாங்க ரோஹிணி. எடுத்தது மட்டும் இல்லாமல் நல்லா சார்ஜும் இருக்குது, இதுதான் சரியான சமயம், இந்த வீடியோவை எப்படியாவது நம்ம மொபைலில் வந்து அனுப்பிடணும்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே அனுப்புறதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணிகிட்ருக்காங்க. வீடியோ சீக்கிரமாக வந்து என் மொபைலுக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயம் மாடியிலேருந்து முத்துவும் மீனாவும் கீழே இறங்கி வர இங்கே முத்து பேசிக்கிட்டே வராரு மீனா கிட்ட. சார்ஜ் போட்ட ஃபோனு கீழேயே இருக்குது, எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன், வா மீனா போய் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கீழே வர ரோஹிணி முத்துவோட மொபைலை எடுத்து ஏதோ செஞ்சிட்ருக்கிறத மீனாவும் முத்துவும் பார்த்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே லைட்டையும் போட்டுடுறாங்க. இங்கே ரோஹிணியோட கையில் முத்துவோட ஃபோன் இருக்கிறத பார்த்து மீனாவும் முத்துவும் அதிர்ச்சி அடைஞ்சது மட்டும் இல்லாமல் மீனா ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட, என்ன ரோஹிணி செஞ்சிட்ருக்கீங்க, இப்படி லைட்டு கூட போடாமல் என் வீட்டுக்காரரோட மொபைலை எதுக்காக எடுத்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்க, இங்கே மீனாவோட சத்தத்தை கேட்டு ரூமில் இருந்த விஜயா, அண்ணாமலை, ஸ்ருதி, ரவி, மனோஜனு எல்லாருமே அங்கே ஹாலுக்கு வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே விஜயா மீனா கிட்ட, ஏண்டி மீனா உனக்கு என்ன, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கோன்னு தெரியும்ல, அப்புறம் என்ன இவ்வளோ சத்தமாக பேசிகிட்டு இருக்க? அதான் நான் ஏற்கனவே சொன்னேனே, உங்கள் ரெண்டு பேரையும் கையில் பிடிக்கவே முடியல, நிறையா பணம் வர்றதுனால தான் இப்படியெல்லாம் ஆடிட்டு இருக்கீங்க போல், இப்போ என்ன பிரச்சனைன்னுட்டு இப்படி கத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே முத்துவும், அங்கே பாருங்க உங்கள் மருமக ரோஹிணி என்னுடைய மொபைலை எடுத்து வச்சிட்ருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் யாருமே இல்லாதப்ப லைட்டு கூட போடாமல் என் மொபைல் அவங்க எதுக்காக எடுக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அதுக்கு உடனே விஜயாவும், ஆமாம் ரோஹிணி இப்போ தான் நீங்கள் தூங்க போயிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு முத்துவோட ஃபோனை நீ வச்சிட்ருக்க, அவன் கேட்குறதுல நியாயம் இருக்குதானம்மா, நீ எதுக்குமா அந்த ஃபோனை எடுத்த அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ரோஹிணி உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அது பேசாமல் உண்மையை சொல்லிடலாமா, இதில் வந்து சத்யாவோட இந்த வீடியோ இருக்குது, அதுக்காக தான் நான் வந்து முத்துவோட ஃபோனை எடுத்தேன் அப்படின்ற உண்மையை சொன்னால் மட்டும்தான் எல்லாரும் நம்மளை கேள்வி கேட்காம நம்ம சொல்ல போகிற உண்மையை நம்புவாங்க அப்படின்னு கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாமல் யோசனை பண்ணிகிட்டு இருந்த ரோஹிணி இங்கே ரோஹிணி விஜயா கிட்ட, ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, ரொம்ப நேரமாக இந்த முத்துவோட ஃபோன் வந்து சார்ஜில் இருந்தது, அதான் எடுத்து அங்கே ஓரமாக வைக்கலாமேன்னு பார்த்தேன், அதுக்குள்ளே மாடியிலேருந்து மீனாவும் முத்துவும் வந்துட்டாங்க, நான் என்னவோ இவங்க மொபைலை வச்சு ஏதோ செய்கிறதா நினச்சிக்கிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும் இதெல்லாம் உண்மைதானம்மா ரோஹிணி அப்படின்னு கேட்க, வேற என்ன மாமா உண்மையெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் யாராலையும் தாங்கிக்க முடியாது அப்படின்னு மாதிரி இங்கே ரோஹிணி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முத்துவும், என்ன பார்லல்லம்மா ரொம்பவே ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, ஏதோ உண்மையை சொன்னால் நாங்கள் யாரும் தாங்கிக்க மாட்டோன்னுட்டு எந்த உண்மையை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்க, ஏன் முத்து நீங்கள் வீட்டில் எந்த ஒரு உண்மையும் மறைச்சதே இல்லையா, நீங்களும் மீனாவும் பொய் சொல்ல மாட்டீங்க, உண்மையை மறைக்க மாட்டீங்கன்னு எப்பவுமே அண்ணாமலை அங்கிள் உங்களெல்லாம் ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுவாங்களே, நீங்கள் செஞ்சதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. அதுக்குடனே முத்துவும், நான் என்ன செஞ்சுட்டேன்னுட்டு இப்படிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க பார்லலம்மா, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, நாங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், காலையிலேருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருக்கோம், நீங்கள் இப்படி தேவையில்லாமல் ஏதாவது சொல்லி பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதுக்கு உடனே ரோஹிணி, இங்கே பாருங்க, நான் ஒன்றும் பொய் சொல்லலை, இந்த முத்துவும் மீனாவும் நிறைய உண்மைகளை மறைச்சிருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பொய் சொல்லவே மாட்டாங்கன்னு எல்லாருமே நம்பிட்டு இருக்கீங்க. இந்த முத்து என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? இந்த சத்யா செஞ்ச ஒவ்வொரு வேலையவும் ஒவ்வொரு தப்பையும் நம்ம வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக மறைச்சிருக்காரு. அதுக்கு உண்டான ஆதாரமும் முத்துவோட மொபைலில் இருக்குது. அதை பற்றி பார்க்கறதுக்காக தான் நான் முத்துவோட ஃபோனையே எடுத்தேன். வேணா அந்த வீடியோவை நானே போட்டு காமிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட ஃபோனில் இருந்த சத்யாவோட வீடியோவை இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியுமே போட்டு காமிக்கிறாங்க ரோஹிணி. அதில் சத்யா ஏற்கனவே இங்கே விஜயாவோட பையில இருந்த அந்த 1 லட்ச ரூபாயவும் எடுத்துகிட்டு போன எல்லாமே தெள்ள தெளிவாக வீடியோ ஆதாரத்தோட முத்து மொபைலில் இருந்ததை அங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அண்ணாமலை, டேய் முத்து, என்னடா இது? அப்போ உன் அம்மாவோட பணத்தை எடுத்துகிட்டு போனது மீனாவோட தம்பி சத்யாவா? இந்த உண்மை தெரிஞ்சிருந்தும் நீ ஏன்டா இத்தனை நாள் சொல்லாமல் இருந்த? இந்த வீடியோ ஆதாரமே உன் மொபைலில் தானடா இருந்திருக்கு, அப்படி இருக்கும்போது இதை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே எதுவுமே பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு முத்து. இங்கே மீனாவையும் மீனா குடும்பத்து மேலேயும் எந்த ஒரு அவமானமும் வரக்கூடாதுன்னு இந்த உண்மையெல்லாம் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இந்த ரோஹிணி உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக என் மொபைல் எடுத்தது மட்டும் இல்லாமல் வீடியோவை எல்லார் முன்னாடியும் போட்டு காமிச்சிட்டாளேன்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிறாரு முத்து. இதெல்லாம் பார்த்து மீனா கண்கலங்கி போய் நிற்கிறாங்க. என் தம்பியை நல்லா படிக்க வைக்கணும், அவன் ஒரு பெரிய ஆள் ஆகணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இந்த சிட்டி கூட சேர்ந்து தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு இப்போ என் அத்தையோட பணத்தையே என் தம்பி தான் எடுத்திருக்கான்ற உண்மை இந்த வீடியோ மூலமாக தெரிய வந்துருச்சு. இந்த உண்மை தெரிய போய் தான் முத்து இப்போ வரைக்கும் என்னுடைய தம்பிக்கிட்ட பேசாமல் இருக்காரு போல அப்படின்னு நினச்சிட்டு, இந்த சத்யா இப்படி பண்ணிட்டானே, இவனால் நான் என் மாமியார் வீட்டில் அவமானப்பட்டுல நின்றுட்டுருக்கேன்னு சொல்லி அழுதுகிட்டே நிற்கிறாங்க மீனா. உடனே ரோஹிணியும், என்ன மீனா எதுவுமே பேசாமல் இருக்கீங்க, ஏதோ உங்கள் குடும்பத்தை பற்றி பேசினாலே அவ்வளோ கோவப்படுவீங்க, இப்போ பார்த்தீங்களா உங்கள் தம்பி என்ன செஞ்சு வச்சிருக்காருன்னுட்டு வீடியோ ஆதாரத்தோட எல்லாமே உங்களுக்கும் முத்துவுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த உண்மையை நீங்கள் மறைச்சிருக்கீங்க. இவ்வளோ பெரிய உண்மை உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தெரிஞ்சிருந்தும் அந்த உண்மையை வீட்டில் உள்ள யார்கிட்டையும் சொல்லாமல் உங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக இப்படிலாம் செஞ்சுருக்கீங்களே மீனா அப்படின்னு சொல்லி மீனாவையும் முத்துவையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் முன்னாடியும் ரோஹிணி இவங்க ரெண்டு பேரையுமே ரொம்ப அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்த விஜயாவுக்கு மீனா மேலே ரொம்பவே கோவம் வருது. ஏண்டி மீனா, என்ன செஞ்சு வச்சிருக்கான் பாத்தியா உன் தம்பி, இதுக்காக தான் உன் குடும்பத்தில் உள்ள யாரும் இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி வரப்பெல்லாம் நான் கோவப்பட்டுட்டு இருந்தேன். பார்த்தீங்களாங்க, நீங்கள் இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தீங்களே, அவ குடும்பத்தோட லட்சணத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலையவும் திட்டுறாங்க. உன் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுதான் அங்கேருந்து பொண்ணு எடுக்க வேண்டான்னு சொன்னேன். இப்போ பாருங்க அவன் தம்பி என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான்னு, அவன் திருந்த மாட்டாங்க. முத்துவோட பைக் எடுத்தான், இப்போ என் 1 லட்ச ரூபா பணத்தையும் அவன் தான் எடுத்திருக்கான். ஏண்டா முத்து, இந்த உண்மை தெரியுமா தெரியாதா உனக்கு? உன்கிட்ட ஆதாரமே இருந்திருக்குன்னா இதை முன்னாடியே சொல்லியிருக்கனால. ஆமாம், ஏதோ இப்போ 1 லட்ச ரூபா பணம் கிடச்சதா சொல்லி மறுபடியும் கொண்டு வந்து நீ கொடுத்தியே, அப்போ உன்னுடைய மாமியார் வீட்டிலேருந்து தான் அந்த பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்களா, இல்லை நீயே அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்க மேலே எந்த விதமான தப்பும் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த உண்மையை மறைச்சியா அப்படின்னு சொல்லி விஜயா கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அழுதுட்டு இருக்க மீனாவை பார்த்து, ஏய் மீனா போதும் நடிக்காத, உன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக உன் தம்பி என்னெல்லாம் செஞ்சுருக்கான் பாத்தியா, ஏதோ கை நிறையா சம்பாதிக்கிறான், நல்லா படிக்கிறான், வெளியில் போய் வேலை பார்க்குறான்னு புகழ்ந்து பாராட்டி பேசுனியே, இதுதான் அவன் படிக்கிற லட்சணமா அப்படின்னு சொல்லி மீனாவையும் மீனாவோட குடும்பத்தையும் ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க விஜயா. இங்கே மீனாவுக்கு பதில் பேசவே முடியல. என்னன்னு சொல்கிறது, ஏற்கனவே இவங்க ரோஹிணி சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருக்க மாட்டேன், என் தம்பி இப்படி பண்ணியிருக்கவே மாட்டான்னு நினச்சிருப்பேன். ஆனால் ஆதாரத்தோட என் தம்பி தான் இந்த 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்கான்றது எல்லாத்துக்குமே தெரிய வந்துருச்சு. இந்த சத்யா இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா அழுதுகிட்டே விஜயா கிட்ட, அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, அவன் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், சின்ன பையன் அதனால் இதை பற்றி பேசாதீங்க அத்தை, விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி விட முடியும், உன் தம்பி பெரிய பெரிய வேலையை செய்வான், உங்களெல்லாம் நம்பி வீட்டுக்குள்ளே இருக்க வைக்கவே முடியாது. ஏதோ சொன்ன மனோஜை நம்பக்கூடாது, மனோஜ் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான்லாம் பேசுனியே, இப்போ உன் தம்பி பண்ணது மட்டும் ரொம்ப நியாயமா மீனா? எனக்கு நல்லாவே தெரியும் முத்து தான் அந்த 1 லட்ச ரூபா பணத்தை வெளியில் யார்கிட்டயாவது கடன் வாங்கி கொண்டு வந்து பணம் கிடைச்சதா பொய் சொல்லி என்கிட்ட கொடுத்துருக்கான் போல. ஏ மீனா இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க, ஒழுங்காக போயிட்டு உன் அம்மா கிட்ட இருந்து அந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடு. அது மட்டும் இல்லாமல் உன் தம்பி சத்யா பண்ண இந்த வேலைக்கு உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் தம்பி சத்யாவையும் நான் சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ரோஹிணியும், மனோஜ் ஏதோ வெளியில் ஒரு பிரச்சனை இருக்குது, பண தேவை இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள பணத்தை எடுத்ததுக்காகவும் மீனாவோட நகையை எடுத்ததுக்காகவும் இந்த முத்துவும் மீனாவும் என்னையும் மனோஜையும் எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க, என்னெல்லாம் பேசினாங்க. அதுலேயும் ஒரு படி மேலே போய் இந்த முத்து என்னையும் மனோஜும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்புறோன்னு சொன்னாங்கல்ல. அப்படி இருக்கும்போது என்ன முத்து இந்த உண்மையை நீங்கள் மறைச்சிருக்கீங்க, மீனாவோட தம்பி இவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்காரு, இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்காரு, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த மீனாவோட குடும்பம் தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், பேசாமல் இந்த மீனாவையும் இந்த முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நிற்கிறாங்க மீனா. அது மட்டும் இல்லாமல் ஆண்டி நீங்கள் முத்துக்கிட்ட இல்லாமல் இந்த மீனாவோட தம்பி கொண்டு போன உங்கள் 1 லட்ச ரூபா பணத்தை அவங்கக்கிட்ட கண்டிப்பாக கேட்டு வாங்குங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, மீனா தம்பி மேலே நாமளே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். நீங்கள் என்னவோ இந்த மீனாவோட குடும்பத்தை ரொம்பவே அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்றதுக்காக உங்களை ஏதாவது செய்யணும்னு தான் இந்த சத்யா பணத்தெல்லாம் எடுத்திருக்கான். ஏன்னா அப்போ தானே நீங்கள் வந்து அழுவீங்க பணம் இல்லைன்னு சொல்லி இங்கே அண்ணாமலை அங்கிள் முன்னாடி அவமானப்பட்டு நிற்பீங்கல்ல, அதுக்காக இப்போ நீங்கள் வந்து ஏதாவது செஞ்சே ஆகணும். இந்த மீனாவை இப்படி சும்மா விடக்கூடாது. இந்த மீனா மேலே மட்டும் இல்லை, மீனா குடும்பத்து மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுங்க ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. இங்கே உடனே முத்துவும் இந்த பார்லலம்மா இதுதான் சரியான சமயம்னுட்டு என்னையும் மீனாவையும் எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியே ஆகணும்னு இந்த பேச்சு பேசுதே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காரு. உடனே இங்கே அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, அப்பா இவங்க யாருப்பா என்னையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறதுக்கு, எங்களுக்கே இந்த இடத்துல இருக்க பிடிக்கலப்பா. தப்பு செஞ்சது என்னவோ சத்யா, ஆனால் அவன் திருந்திட்டான். அதெல்லாம் விட்டுட்டு அந்த பணத்தை நானும் திருப்பி கொடுத்துட்டேன்ல, அதை அப்படியே விடாமல் இன்னும் பெருசாக்கி பெருசாக்கி அந்த பிரச்சனையை வச்சு இந்த பார்லம்மா என்ன பேசுதுன்னு பாருங்க. என்னையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுமா? நானும் இந்த மனோஜும் ஒன்னாப்பா, இல்லை மீனாவும் இந்த ரோஹிணியும் தான் ஒன்னா? சத்யா செஞ்ச இந்த வேலைக்கு நாங்கள் எதுக்குப்பா வீட்டை விட்டு வெளியில் போகணும்? அதுலேயும் இந்த பார்லம்மா எதுக்குப்பா மீனா மேலேயும் மீனா குடும்பத்து மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு நினைக்குது? இப்படியெல்லாம் அவமானப்பட்டுட்டு நாங்கள் இங்கே இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. நான் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இந்த உண்மையெல்லாம் மறைச்சேன். அது மட்டும் இல்லாமல் மீனா குடும்பம் யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது, அவமானப்படக்கூடாது. மீனாவோட அப்பா இல்லாத நேரம் அவங்க அம்மா எந்த விஷயத்துலையுமே வந்து மன வேதனைப்படக்கூடாதுன்றதுக்காக மீனாவோட புருஷனாக இருந்து அவங்க குடும்பத்துக்கு எல்லா விதத்துலேயுமே நான் சரியாக தான்ப்பா செஞ்சுருக்கேன். ஆனால் இவ்வளோ அவமானப்பட்டு நான் இப்படி இங்கே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அதுவும் உங்கள் புருஷனை சொன்னீங்களே, எங்கள் அப்பாவோட பணத்தை எடுத்தது அது தப்பு தான். இப்போ வரைக்கும் அவன் இந்த வீட்டில் தானே இருக்கான், வீட்டை விட்டு வெளியில் போகலையே. அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் என்னை பற்றியோ இல்லை மீனாவை பற்றியோ குறை பேசவே கூடாது. அதுக்கும் உங்களுக்கும் தகுதியே கிடையாது. புரியுதா பார்லலாமா? உன்னை பற்றின உண்மை கண்டிப்பாக வெளியில் வரும், அப்போ இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, மீனா முதல்ல இங்கேருந்து கிளம்பு, இங்கே நின்றுட்டு இருந்தேன்னு வை, என் அம்மாவாக இருக்கட்டும் இந்த பார்லர் அம்மாவாக இருக்கட்டும் உன்னை ரொம்பவே மனசு வேதனைப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. இதுக்கு நம்ம பேசாமல் வெளியில் போய் எங்கேயாவது தங்கிக்கலாம் மீனா. இவங்க எப்பயுமே இப்படி தான், ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலும் அதை பெருசாக்கி உன்னையும் என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு பெரிய பெரிய திட்டம்லாம் போட்டுட்ருப்பாங்க. ஆனால் இதை இப்படி நான் சும்மாவே விட மாட்டேன். இவ்வளோ பேசின இந்த பார்லர் அம்மாவுக்கு கண்டிப்பாக நான் பதில் கொடுத்தே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்த மீனாவை, மீனா இங்கே நீ நிற்காதன்னு சொல்லிட்டேன். வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு இவங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தல, அதனால தான் உன்னையே குறை பேசி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. இந்த வீட்டில் இருந்தால் உன்னுடைய அருமை இவங்க யாருக்குமே தெரியாது. முதல்ல என் கூட கிளம்பு, அப்போ தான் உன் அருமை இவங்களுக்கெல்லாம் புரியும். வீட்டு வேலையெல்லாம் யார் செய்கிறான்னு அப்புறமா பார்ப்போம், நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு ரொம்பவே அழுதுட்டு இருந்த மீனாவும் என் தம்பி இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி தாங்க முடியாமல் அழுதுட்டுருக்க முத்துவும் கண் கலங்கிக்கிட்டே மீனாவை கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறாரு. உடனே அண்ணாமலை, டே முத்து, நீயும் மீனாவும் இல்லாத இடத்துல நான் எப்படி தான் இருக்க முடியும்? இவங்கெல்லாம் அப்படி பேசுகிறாங்கன்னா நீ ஏன்டா இப்படி முடிவெடுத்துட்ட அப்படின்னு கேட்க, இல்லைப்பா மீனாவுக்கு மரியாதை கொடுக்காம இப்படி மீனாவையும் மீனா குடும்பத்தையும் எப்போல்லாம் அவமானப்படுத்த முடியுமோ அப்போல்லாம் அவமானப்படுத்திட்டு இருந்தாங்க அம்மா. ஆனால் இந்த ரோஹிணியை பார்த்தீங்களாப்பா, இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக பணம் திருப்பி கிடச்சதுக்கு அப்புறமாவும் மீனாவோட தம்பியை ஏதாவது செய்யணும், இங்கே மீனாவோட குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் சரியில்லைப்பா. நாங்கள் இங்கே இருக்கும்போது எங்களுடைய அருமை உங்களுக்கு புரியாது. நான் எடுத்த முடிவு தான் சரி. மீனாவுக்காக கண்டிப்பாக நான் வீட்டை விட்டு வெளியில் போனாதான் என்னுடைய அருமையும் மீனாவோட அருமையும் இங்கே இருக்க எல்லாத்துக்குமே புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்கலங்கிக்கிட்டே இங்கே வந்து முத்துவும் மீனாவும் வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. இதை பார்த்து தாங்க முடியாத அண்ணாமலை ரொம்பவே அழுகிறாரு. இதை பார்த்த ரோஹிணி, எப்படியோ நாம போட்ட திட்டம் ரொம்ப நல்லா நடந்துருச்சு, மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா இருக்க, உடனே விஜயாவும் பரவாயில்ல அந்த ரோஹிணி எப்பயோ நடந்த விஷயத்தை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் மீனா முத்துவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி எப்படியோ நாம் நினச்ச மாதிரியே இங்கே வீட்டை விட்டும் வெளியில் அனுப்பிட்டாலே இந்த ரோஹிணி அப்படின்னு சொல்லி ரோஹிணியை பற்றி ரொம்பவே மனசுக்குள்ளே ரொம்ப பெருமையாக யோசிக்கிறாங்க விஜயா. அது மட்டும் இல்லாமல் மீனாவும் முத்துவும் அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியில் போனதால் அண்ணாமலை ரொம்பவே வருத்தப்பட்டாலும் இங்கே விஜயா ரோஹிணின்னுட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. மீனாவும் மீனாவோட குடும்பமும் யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக மீனாவுக்காக இங்கே முத்து இப்படி முடிவெடுத்ததால் தாங்க முடியாத மீனா முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. என் தம்பிக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி அழுகுறாங்க மீனா.